Hi hello welcome to Tamil Seithi. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு புருவங்களை உயர்த்த அளவுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த நியூஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது டிரைவரே இல்லாமல், ஓட்டுநரே இல்லாமல் செல்கிற புல்லட் ட்ரெயினை வந்து சீனா வந்து விரைவிலேயே வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறாங்களாமா. அதுதான் அந்த நியூஸ். இந்த புல்லட் ரயில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மணிக்கு வந்து 350 கிலோமீட்டர் வேகத்தில் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் இல்லாமல் இயங்குகிற டிரைவர்லெஸ் புல்லட் ரயிலை தான் சீனா சீக்கிரமே பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க. புல்லட் ரயில் தொழில்நுட்பத்தில் சீனா பார்த்திங்கன்னா உலகத்தோட முன்மாதிரி நாடாக விளங்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய புல்லட் ரயில் பாதையை வச்சிருக்கிறவங்களும் அவங்க தான். இந்த நிலையில தான் புல்லட் ரயில் தொழில்நுட்பத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஆமாங்க, ஓட்டுநர் இல்லாமல் செல்கிற அந்த புல்லட் ரயிலை வந்து சீக்கிரமே விரைவிலேயே யூஸ் பண்ணுறதுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர போகிறாங்க. இந்த புல்லட் ரயில் அதிகபட்சமாக மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய திறன் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் இயக்கிறதை விட ரொம்ப துல்லியமான நேரத்தில் ரெண்டு சிட்டியை இணைக்கிறோம் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஓட்டுநர் இல்லா புல்லட் ரயிலெல்லாம் சீனாவோட தலைநகர் பீஜிங்லேருந்து சாஞ்சியாக்கோ ரயில் நிலையங்களுக்கு இடையில கொண்டு வர போகிறதா தகவல் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வர்ற 2022ஆம் ஆண்டு, அதாவது 2022 சாஞ்சியாக்கோ நகரில் நடக்கிற குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் வந்து நடக்க போகுது. அதுக்காக அமைக்கப்படுற புதிய புல்லட் ரயில் வழித்தடத்தில் தான் இந்த தானியங்கி புல்லட் ரயில்கள் வந்து அறிமுகம் செய்யப்பட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தலைநகர் பீஜிங்கில் இருந்து சாஞ்சியாக்கோவுக்கு காரில் போனால் 3.5 மணி நேரம் ஆகும். ஆனால் இந்த புதுசாக அமைக்கப்பட்டிருக்க புல்லட் ரயில் மூலமாக போனீங்கன்னா வெறும் 50 நிமிஷத்தில் போயிடலாம். இதனால் குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளுக்கு வர விளையாட்டு வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் சீக்கிரமே போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சேஃப்டிக்கு மெஷர்ஸ்க்காக, பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த ஓட்டுநர் இல்லா புல்லட் ரயிலை ஒரு கண்காணிப்புக்காக ஓட்டுநர் ஒருவர் வச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. அதாவது இது வந்து ஜஸ்ட் ஒரு 10 இயர்ஸுக்கு தான் இந்த மாதிரி வந்து ஆய்வு செய்ய போகிறாங்களாமா. அதுக்கப்புறம் முழுமையாக ஓட்டுநரே இல்லாமல் இருக்கிற மாதிரி அமைக்க போகிறாங்க அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. அதாவது கடந்த வருஷம் பீஜிங் ஷென்யாங் ரயில் நிலையத்தில் இடையில வச்சு இந்த ஓட்டுநர் இல்லா புல்லட் ரயிலை 94 நாட்களுக்கு சோதனை ஓட்டம் நடந்துருச்சு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் துல்லியமாக இது போச்சு. அதனால விரைவிலேயே இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க சீனா. இந்த புல்லட் ரயிலோட ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சோர்வு, மனநிலை, அது மட்டும் இல்லை ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி காரணங்களால ஓட்டுநர்கள் ரயிலை இயக்கும்போது விபத்து நிகழ வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட்லேயும் பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் ஆட்டோமேட்டிக் train ஆப்ஷனுங்கிற தொழில்நுட்பத்து மூலமாக தவிர்க்க முடியும். அதனால தான் இந்த ஐடியா. அது மட்டும் இல்லை, குறித்த நேரத்தில் கரெக்டாக பங்க்சுவாலிட்டியாக இந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து துல்லியமாக ரயில் நிலையங்களுக்கு வந்து போயிடும். இந்த அதிவேக ரயில் சேவையை சீனா வந்து போக்குவரத்தில் புதிய புரட்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விட உலகில் புல்லட் ரயில் தொழில்நுட்பத்தை புதிய பரிணாமத்தில் கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த மாதிரி train இந்தியாவுக்கு வந்தால் இந்தியாவுக்கும் பெருமை தான், நம்மளும் எதிர்பார்த்து காத்திருப்போம். ஆனால் நம்ம நாட்டில் இந்த திட்டங்கள் வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது வந்து சில டவுட்டு தான். இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் தமிழ் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிருங்க. நன்றி, வணக்கம்.